ஏங்க பசங்கள்லாம் கடை ஜவுளி கடைக்கு போய் துணி எடுத்துன்னு வர போகிறாங்களா? நம்ம பொண்ணும் மருமகளும் கிளம்புறாங்க நம்ம பேர பிள்ளைங்களோட. நானும் போயிட்டு வரட்டுமாங்க?
பத்திரமா போயிட்டு வாங்க, நான் வீட்டை பார்த்துக்கிறேன்.
சரிங்க. அன்னக்கிளி அன்னக்கிளி இங்கே வாமா, ஷாப்பிங் போகலாம்.
என்னங்க அத்தை கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, கடைக்கு போகலான்னு நைட்டு சொல்லி இருந்தீங்க பஞ்சவர்ணத்தா கூட ஷாப்பிங் போகலான்னு. நான் கிளம்பலையா ஒன்றும்?
இந்த இருங்க அத்தை, நான் பஞ்சவர்ணத்தையும் அசினு சிம்ரன்லாம் கூப்பிட்றேன்.
பத்திரம் பத்திரம் பத்திரமா போயிட்டு வாங்க.
அப்பா நாங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணின்னு வந்துடுறோம்ப்பா, நீங்கள் பத்திரமா இருங்கப்பா வீட்டில்.
ஆ பத்திரமா போயிட்டு வாங்கம்மா பஞ்சவர்ணம்.
அத்தை வாங்க அத்தை போகலாம், எல்லாம் கும்பலாக போயிட்டு வந்துடலாம். உங்களுக்கும் எந்த சாரி வேணுமோ பிடிச்சது எடுத்துக்கோங்க அத்தை, வாங்க அத்தை போகலாம்.
ஆ அதோ வரேம்மா.
ஆ போயிட்டு வரேன் மாமா.
அசின் வா, அசின் போகலாம். நான் அங்கேயே நின்று இருக்கேன். இதோ வந்துட்டேன்.
ம் போயிட்டு வரேன் மாமா.
ஆ போயிட்டு வரேங்க, வீட்டை பார்த்துக்கங்க பத்திரம்.
நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, நான் வீட்டை பத்திரமா பார்த்துக்கிறேன்.
அத்தை வண்டி நீங்கள் சூப்பராக ஓட்டுறீங்க அத்தை. சரிடா சரிடா, தேங்க்யூடா.
அண்ணி நல்லா தான் ஓட்டுறீங்க அண்ணி, டெய்லி ஓட்டுறீங்க போலக்குது. எங்கன்னா ஷாப்பிங்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு கார் ஓட்டவே கற்று தர மாட்டேன்றாரு.
ஆமாம் கற்றுக்கோ, கற்றுக்கினா தான் நம்ம எங்கன்னா அர்ஜென்ட்டுக்கு நம்ம ஓட்ட முடியும்.
பரவாயில்ல அண்ணி, எங்கள் அண்ணன் உனக்கு ஓட்டுறதுக்கெல்லாம் கற்று கொடுத்து வச்சிருக்காரு, பரவாயில்ல, கிரேட் அண்ணி நீங்கள்.
இந்த வந்துச்சுப்பா ஷாப்பிங் மாலு, இறங்கணும் இப்போ, இறங்கலாம் எல்லாரும். ஏய் பஞ்சவர்ணா இங்கே வா, உனக்கு எந்த ட்ரெஸ் வேணுமோ பாரு, வா வந்து எடுத்துக்கோ.
இதோ வரேன் அண்ணி. அம்மா நீயும் வாமா.
இதோ வரேன் வரேன், பார்த்துனே இருங்க வரேன். பாரு பஞ்சு, இந்த சேலை நல்லா இருக்கா பாரு. இது நாலாயிரம் ரூபாவா, இது வேணுமா பாரு. இல்லை அஞ்சாயிரத்துல பார்க்கறதா இருந்தா கூட பாரு, நான் உனக்கு பட்டு சேலை மாதிரி கூட எடுத்து தரேன்.
சரிங்க அண்ணி.
வா சிம்ரன், நம்ம இங்கே போய் நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்க்கலாம். இதோ வந்துட்டேன் அசின். ஏய் சிம்ரன் அங்கே பாரு, அந்த ட்ரெஸ் எவ்வளோ சூப்பராக க்யூட்டாக இல்லை? ஆமாம் அசின், அந்த ட்ரெஸ்ஸு செம்மையாக இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கலாமா? ஓகே, நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலரில் ட்ரெஸ் போடலாம். அத்தை பாருங்க அத்தை, ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா சாரி? பஞ்சு நீயும் பாரு பஞ்சு.
ஆ நல்லா இருக்குது அண்ணி, நல்லா தான் இருக்குது. இதையே வாங்கிக்கோங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம். உங்களுக்கும் ஒரு சாரி எடுத்துக்கிறது தானே?
ஆ எடுத்துக்கினேன் எடுத்துக்கினேன். அத்தைக்கும் ஒன்று எடுத்துட்டேன், பசங்களுக்கும் எடுத்தாச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. வாங்க நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். என்ன பஞ்சு வரணும், அந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்குதுடா?
ஆ பிடிச்சிருக்குமா அண்ணி, செலெக்ஷன் சூப்பர்மா.
அசின் சிம்ரன் உங்க ரெண்டு பேருக்கும் அந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு அத்தை, சூப்பரா இருக்கு அத்தை, உங்க செலெக்ஷன் சூப்பர் அத்தை.
என்னம்மா எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களாம்மா?
ஆ வாங்கின்னு வந்துட்டோம்பா எல்லாத்தையும்.
தாத்தா உங்களுக்கு தான் ஒரு ட்ரெஸ் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. ஐயோ ஒரே ரொம்ப டயர்டா இருக்கு.
நானும் போய் படுக்கிறேன்.
இரு அசின், நானும் வந்துடுறேன். நான் டீ காஃபி எதனா வேணுமா அத்தை? வேணாமா, நீ கார் ஓட்டிட்டு வந்துட்டு நீங்க ரொம்ப டயர்டா இருப்ப, வந்து உட்காரு வா.
சரி வீட்டை பார்த்துக்குங்க, நான் வெளியே போயிட்டு வரேன்.
மருமகளே இன்னைக்கு என்ன சமைக்கலாம்? அத்தா இன்னைக்கு ஒரே சோம்பேறியா இருக்கா அத்தா. இன்னைக்கு உங்க பையன் வந்தானா ஹோட்டலில் வாங்கி தர சொல்லலாம் அத்தை. சரி சரிம்மா, எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வாங்க, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், போட்டு பார்க்கலாம் ட்ரெஸ் எல்லாம். ஆ சரிங்க அத்தை, நானும் போட்டுக்கணும், பசங்களையும் பஞ்சவர்ணத்தையும் போட்டுட்டு வர சொல்கிறேன் அத்தை. நீங்களும் போய் உங்கள் சாரி கட்டின்னு வாங்க அத்தை.
அம்மா நீ இந்த சேரீல செம சூப்பராக இருக்கேம்மா.
பஞ்சவர்ணம் உனக்கும் இந்த சாரி சூப்பராக இருக்கு அத்தை. என் சாரி எப்படி இருக்கு பாருங்க அத்தை. நல்லா இருக்குமா அன்னக்கிளி? பாட்டி அம்மா அத்தை மூணு பேரும் என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அப்படியே எந்த சொல்லிடுங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே ட்ரெஸ் இருக்கோம்ல. உங்கள் ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸும் செம சூப்பராக இருக்கிற, உங்களுக்கு தானே அழகாக இருக்கு.
என்ன அதுக்குள்ளே எல்லாரும் ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டீங்களா? ஆ, எல்லா ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கே, நல்ல கலெக்ஷன் பண்ணின்னு வந்திருக்கீங்க.
ஏங்க அங்கே டேபிள் மேலே உங்களுக்கு ட்ரெஸ் இருக்கு பாரு, நீங்களும் போய் போட்டு பாருங்க.
ஆ இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா, நானே அப்புறமா போட்டு பார்த்துக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா பர்ச்சேஸ் பண்ணின்னு வந்துக்கிறீங்க. உங்கள் ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது எந்த நல்லா தான் பண்ணியிருப்பீங்க. பையனுக்கு ஏற்றிங்களா இல்லையா?
எல்லாம் உன் மருமக கரெக்டாக எல்லாருக்குமே எடுத்துட்டா, எந்த குறையும் வைக்க மாட்டா. சரி சரி போங்க, எல்லாரும் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க, அழுக்காக்கிட போறீங்க. ஊருக்கு போகும்போது போட்டு போகலாம்.
ஆ சரிம்மா.
வா அசின், நம்மளும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அத்தை நீங்களும் வாங்க அத்தை. பாட்டி நீங்கள் போய் முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க பாட்டி. நானும் பண்ணிட்டு வரேன் அத்தை.
ஏய் ராணிய, சூப்பராக இருக்குது இந்த புடவை உனக்கு. செம டக்கரா ஹீரோயின் மாதிரியே இருக்கியே.
அட போங்க, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்.
எல்லாரும் போயிட்டாங்க, நம்ம போய் படுப்போம்.
அன்னைக்கிளி அன்னைக்கிளி இங்கே வாமா. என்னங்க அத்தை கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, இன்னைக்கு ஒரே டயர்டாக இருக்குன்னு ஹோட்டலில் வாங்கிக்கலான்னு. இன்னும் என் பையன் இன்னும் வரலையே. வருவார் அத்தை, நம்ம வெயிட் பண்ணினே இருப்போம் அத்தை.
அன்னக்கிளி அன்னக்கிளி, என்ன சும்மா நின்று இருக்க? இன்னும் சமையல் பண்ணலையாக்கும்?
பண்ணணும், இன்னைக்கு ஒரே சோம்பேறியா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி தரீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வீட்டிலேயே செய்.
ஏன் அத்தை டெய்லியுமா நான் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி தர சொல்லி கேட்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தானே, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் சோம்பேறியா இருக்கு, அதனால தானே ஹோட்டல்ல வாங்கி தாங்க அப்படின்னு சொல்றேன். ஆனா ரொம்ப கஞ்ச பையனா வளர்த்து வச்சிருக்கீங்களே நீங்க. என் மகன் அப்படித்தான் மருமகளே, அதான் நான் ஒன்றும் வாயே திறக்கல. சூப்பர் மருமகளே. அப்ப வாங்க அத்தை போவோம். ஏன் அத்தை நான் தான் இன்னைக்கு சமையல் பண்ணுவேன். இல்லை இல்லை மருமகளே, நான் தான் இன்னைக்கு சோறு பொங்குவேன், நீ ஒழுங்கா குழம்பு கூட வைக்க மாட்டேன். மூஞ்சி பார்த்தீங்களா, பெரிய செப்புன்னு நினப்பு, நான் தான் வைப்பேன்னு சொல்றேங்க.
கரண்டி என்கிட்ட கொடுங்க.
ஏங்க கரண்டியை என்கிட்ட இருந்து வாங்கிட்டீங்க, கொடுங்க, நான் சமைக்க போறேன். என்கிட்ட கொடுங்க, தாங்க. என்கிட்ட கொடுப்பா, நான் சமைக்கிறேன்.
உங்க ரெண்டு பேர்கிட்டயுமே தரமாட்டேன், நானே பொங்குறேன் இன்னைக்கு சோறு. நீங்க ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க, எல்லாருக்கும் நானே செய்யறேன்.
ஆலுமா டோலுமா ஐசலக்கடி மாலுமா டாட்டா தனனன தானன தானன. போதும் போதும், நித்து நித்து. என்னம்மா எங்க அண்ணன் அங்கே சமைக்க விட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறீங்க? எங்க அண்ணனை சமைக்க விட்டீங்க? இல்ல பஞ்சவர்ணம், இன்னைக்கு உங்க அண்ணன் கிட்ட நான் போய் ஹோட்டலில் வாங்கி வர சொன்னேன். உங்க அண்ணன் நீயே செய்யு அப்படின்னு சொல்லிட்டாரு வீட்டிலேயே. அதான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணோம், நான் சமைக்கிறேன் நீ சமைக்கிறேன்னு சொல்லிட்டு. உங்க அண்ணன் வந்து நானே சமைக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க, எல்லாருக்குமே நானே செஞ்சிடறேன்னு போயிட்டாங்க. பாவம் எங்க அண்ணன் மட்டும் என்ன பண்ணுதோ, நான் போய் பாக்குறேன். என்னென்ன பண்ணிட்டு இருக்க? சமையல் நான் செய்யறேன்?
ஆமாம்மா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ செஞ்சு போடுறேன். இன்னைக்கு உங்க அம்மாக்கும் உங்க அன்னிக்காரிக்கும் சமையல் செய்ய முடியலையா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதான் நானே சமைக்கலான்னு வந்துட்டேம்மா.
அப்படியா அண்ணா, என்னென்ன சமைச்சிருக்க?
நான் என்னம்மா பெருசா செய்ய போறேன், ஒரு பொரியல் சாம்பார் ரசம்னு சாதம் தாம்மா செஞ்சு வச்சிருக்கேன்.
முடிச்சிட்டியா நான் எதனா ஹெல்ப் பண்ணமானே?
வேணாம் வேணாம்மா, எல்லாத்தையும் செஞ்சு நானே முடிச்சிட்டேன். அவங்க எல்லாரையும் கூட்டின்னு வா டைனிங் டேபிளுக்கு, சாப்பாடு பரிமாறுறேன். அப்பா எங்க அங்க தூங்கி நிற்கிறாரா? அவரையும் வர சொல்லு.
சரி நான் போயிட்டு சொல்றேன், நீங்க எல்லாத்தையும் டைனிங் டேபிள் எடுத்து வைங்க.
ஆ எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க. எல்லா தட்டுலையும் போட்டு வச்சுருக்கிற பேர் சாப்பிடுங்க. எங்க அசினும் சிம்ரனும் காணோம்.
அண்ணா, அவங்க ரெண்டு பேரும் அப்புறமா சாப்பிட்றாங்களாண்ணா, நீங்கள் சாப்பிடுங்கண்ணா.
என்ன அன்னக்கிளி அந்த பக்கம் திரும்பி உட்காந்துங்கிற? உட்காந்து சாப்பிடு.
சாரிங்க, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் கூட பண்ணல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுங்க. சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல வீடு. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க, நான் சமைப்பேன் நீ சமைப்பேன்ட்டு. அதான் நான் இன்னைக்கு நானே சமைச்சிட்டேன். பரவாயில்ல, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, ஆகட்டும் சாப்பிடு.
பாத்தியா மருமகளே, என் மகனே எவ்வளோ சூப்பராக நான் வளர்த்து வச்சிருக்கேன் பாத்தியா? என் மகனுக்கு சாப்பாடு ஹோட்டலில் தான் வாங்கி தர மாட்டான், அவன் கையாலே செஞ்சு போடுறான் பாரு. நீ எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும் பாரு மருமகளே.
நீ ஒன்றும் நினச்சிக்காத அன்னக்கிளி, உன் மாமியார் கூட அப்படிதான். எங்கன்னா போயிட்டு வந்தால் சமைக்க மாட்டா, நான் தான் சமைச்சு போடுவேன். என்ன மாதிரி இருக்கான் என் பையனும். பரவாயில்ல வீடு, நம்ம ஃபேமிலிக்கு தானே செய்கிறாங்க. எல்லாருமே எல்லா வேலையும் தெரியணுமா.
அம்மா, நான் நாளைக்கே ஊருக்கு போகிறேம்மா. குழந்தைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது. ரெண்டு நாள் லீவு முடிஞ்சிச்சுமா. நான் போயிட்டு நான் நாளைக்கு வரேன்.
என்னம்மா ஒரு நாளைக்கு போறியாம்மா? ஏம்மா இருந்துட்டு தான் போயாம்மா?
இல்லைண்ணா, நாளைக்கா ஸ்கூல் இருக்கு சிம்ரனுக்கு. அதனால நாளைக்கு கிளம்புனா நாளைக்கா போய் சேர்ந்துருவாண்ணா. ஒரு நாள் லீவ் விட்டுக்கலாம்.
சரி பஞ்சவர்ணம், பத்திரமா போயிட்டு வாமா. நாளைக்கு கிளம்புறியா? சரி தூங்கி எழுந்து காலையிலே போறியா என்ன விடிகாலமே?
ஆமாப்பா, விடிகாலமே போலாம் தான் இருக்கேன். விடிகாலம் போனால் சீக்கிரம் போயிட்டா ஸ்கூல் அனுப்புவேன். இல்லைன்னா நாளைக்கு லீவ் விட்டு நாளைக்கா ஸ்கூல் அனுப்புவேன்ப்பா. சரி சரி, ரொம்ப பேசாதீங்க, எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க. ஏங்க சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. அண்ணா செமையா இருக்குண்ணா, டேஸ்ட்டாக சமைச்சிருக்கீங்கண்ணா. எனக்கு கூட இந்த அளவுக்கு சமைக்க தெரியாது.
ஏன் நல்லா தாண்டா செஞ்சிருக்க மகனே.
சரி சீக்கிரம் சாப்பிட்டு போய் படுங்க, நாளைக்கு ஊருக்கு போகணும்.